உங்கள் விஜய் நான் வருகிறேன் என்ற நம் மக்கள் சந்திப்பை பல்வேறு அரசியல் கட்சிகள் திருப்பு முனைகளாக அமைத்து தந்த திருச்சியில் திக்கெட்டும் கேட்கும் வகையில் தான் நேற்று அமைந்திருந்தது. அந்த வகையில் எளிதாக கடந்து விட்டோம் இந்த தூரத்தை கூட மக்களின் கடலில் பல மணி நேரம் நீந்தி கடக்க வேண்டிய சூழல் இருந்தது என்பதை நாம் நன்றாகவே உணர்ந்திருக்கிறோம். இதை நமது கொள்கை மற்றும் அரசியல் எதிரிகளுக்கு இன்னும் ஆழமாக உணர்ந்திருப்பார்கள். விஜய் வெளியவே வரமாட்டார், மக்களை சந்திக்கவே மாட்டார் என ஆள் வைத்து கதையாடல் செய்தோர் இப்பொழுது வெவ்வேறு விதங்களில் புலம்பி தொடங்கி இருக்கிறார்கள். இதை முன்கூட்டியே ஒப்புக்கொள்வது போலதான் தங்களது கதறலையும் முப்பெரும் விழா என்ற கடிதமோடு ஒன்றின் வாயிலாக வெளிப்படுத்தியிருந்தோம். புதிய எதிரிகள் என்று பெயர் சொல்லாமல் அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்ததை காண முடிந்தது. அந்த வகையில் பழையன கழிதலும் புதியன புகுதலுமே புகுந்தமிழ் மரபு எனவும் இன்று என்னென்னவோ வெறுப்பையும் விரக்தியும் வார்த்தைகளையும் அடிக்கடி எழுதி கொண்டிருக்கிறார்கள். வெளியே கொள்கை கொள்கை என்று பேசும் உங்களுக்குள்ளே பாஜகவோடு உறவாடும் யார் என்பது என்று மக்களை புரிந்து கொள்ளார்கள் எனவும் மக்கள் அந்த கொள்கை கூப்பாடு போட்டு ஏமாற்றிக் கொண்டே இருப்பவர்கள் இந்த கொள்கை அடிப்போர் யார் என்று தமிழக மக்கள் தெரிந்து கொள்வார்கள் எனவும் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தன்னுடைய எக்ஸல பதிவில் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் நமது மதுரை மாநாட்டின் அறிவித்ததை போலவே பல்வேறு கோரிக்கைகளை இடம்பெறும் வகையில் தான் இந்த பேச்சானது தொடர்ந்து இருந்து வருகிறது. அந்த வகையில் பொய் வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி தெளித்துவிட்டு மக்களை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டு ஆட்சிக்கு வந்ததை விட்டு இந்த கேள்விகளை கேட்டது தங்களது உரிமைகளுக்காக போராட வரும் அதே சாமானிய மக்களின் மீது அடக்குமுறையை ஏவி விடுவார்கள் எனவும் யார் என்று தமிழக மக்களுக்கு தெளிவாக தெரியும் எனவும் தமிழகம் தாண்டி தமிழக வெற்றி கழகத்திற்கு உருவாகி இருக்கும் தன்னெழுச்சி புத்துணர்ச்சி மற்றும் இப்போது அவர்கள் ஏக்கத்துக்கும் குமரலுக்கும் எதிராக பொதுமக்கள் திகழ்ந்து வருவதாகவும் தற்பொழுது விமர்சித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் வாக்குறுதிகளை கொடுத்து ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றாமல் பல்வேறு வாக்குறுதிகளை கிடப்பில் போடப்பட்டிருக்கும் திமுக அரசை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தை கூட மதிக்காமல் மனிதாபமற்ற முறையில் தான் தற்பொழுது இந்த திமுக அரசானது இருந்து வருகிறது. அந்த வகையில் தான் தற்பொழுது இந்த அங்கன்வாடி பணியாளர்கள் போராட்டத்தை கைவிடுவோம் என தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டாலுமே அவர்களுக்கு ஒரு அரசு கோரிக்கையை கூட நிறைவேற்றவில்லை எனவும் விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடும் குத்துலிகமாக இந்த திமுக அரசை கண்டிக்கும் விதமாக தான் இந்த மக்களின் பயணமாக தான் இருந்து வருகிறது எனவும் தற்பொழுது குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக மாபெரும் மக்கள் சக்தியுடன் வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர் என்று வெறும் கவர்ச்சியாக மந்திரம் வைத்துக் கொண்டிருப்பவர் என்றும் தங்கள் மனதில் மண்டி கிடந்த வெறுப்பு நெருப்பையும் கக்கியவர்களாக தான் இவர்கள் இருக்கிறார்கள் எனவும் அன்றைய வாழ்க்கை பார்த்தோமென்றால் இப்படிதான் இருந்தது, இன்று மட்டும் மாறிவிடுவார்களா என்றும் மாபெரும் மக்கள் சக்தி, பெண் சக்தி மற்றும் இளைஞர்கள் சக்தியுடன் மக்கள் அரசியல் முதன்மை சக்தியாக களம் காணும் தமிழக வெற்றிக் கழகம் எப்படி குறை கூறாமல் இருப்பார்கள் எனவும் யார் எத்தனை கூப்போடு போட்டாலும் எப்படி கதறினாலும் எத்தனை வெறுப்பை கக்கினாலும் நாம் முன்னேறி செல்வோம் எனவும் பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் என்ற உயரிய அடிப்படை கோட்பாடாவது மதசார்பற்ற சமூக நீதி என்ற மகத்தான கொள்கையோடு பாதை வகுப்போம் எனவும் தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலு நாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் கொள்கை வழிகாட்டுதல்படி வெற்றி நடை போடுவோம் என 2026 சட்டமன்ற தேர்தலில் 1967 மற்றும் 1900 97 தேர்தலில் நிகழ்ந்ததை போலவே மாபெரும் வெற்றி விளைவை மக்கள் சந்திக்கும் என பேராதரவோடு தமிழக வெற்றிக் கழகம் நிச்சயம் நிகழ்த்தி காட்டும் என நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்குமாறு தன்னுடைய எக்ஸல பதிவில் பதிவிட்டிருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விஜய் வெளியே வரமாட்டார், மக்களை சந்திக்க மாட்டார் என்று கூறியவர்கள் தற்போது புலம்ப தொடங்கிவிட்டனர் என்று தனது சமூக வலைதள பக்கத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.